அகலம் வந்து ரெண்டரை அடி வரும்னா நீளம் வந்து ஆறு அடி வரும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல மூவாயிரம் பக்கமா சொல்லுவாங்க. நம்ம கம்பெனில பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க நம்ம.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? டிராவல் பண்றாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா அகலம் வந்து மூணு அடி வரும்னா நீளம் வந்து ஆறு ஏழு அடி வரும் உங்களுக்கு. இது வந்து இப்போ காலேஜ் ஹாஸ்டல் போறாங்க, ஒரு ரெண்டரை அடி மூணு அடி இந்த மாதிரி இருக்கு.
ஓகே
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே.
இதோட திக்னஸ் வந்து உங்களுக்கு ரெண்டரை இன்ச் திக்னஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் பண்ணி வைக்கலாம். இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி மார்க்கெட்ல மூவாயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. நம்ம கம்பெனில பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க நம்ம. இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ வந்து ஃப்ரீயா வந்துருங்க உங்களுக்கு.
ஓ, ஒரு பில்லோ நல்லா பில்லோ ஃப்ரீயா வந்துடும்.
ஆமாங்க ஆமாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு காரைகள் சைஸ், சிங்கிள் சைஸ் உங்களுக்கு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு திக்னஸ் வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓ, ஆரஞ்சு திக்னஸ்.
ஆமா, நீங்க கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு அரை அடி உங்களுக்கு தாராளமா வரும்.
ஓகே.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு டைட்டா போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ஆறு திக்னஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா மினிமம் பதினஞ்சு வருஷம் தாராளமா லைஃப் வரும். அதுலயே நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். நம்ம நம்ம கம்பெனில பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். நம்ம வெறும் நாலாயிரத்தி ஐநூறு வெறும் நாலாயிரத்தி ஐநூறு வெறும் பெட் மட்டும் வராதுங்கண்ணா.
வெறும் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கா? ஓ, okay
கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பில்லோ வந்துரும். தீபாவளி காம்போ ஆஃபர்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர் ஃப்ரீயா கொடுத்துரும். டபுள் சைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து நாலு அடி வரும், நீளம் வந்து அரை அடி வருங்க.
okay
சென்டர்ல படுக்கும்போது குழி வருங்கண்ணா. அது வந்து எதனால வரும்னா எல்லா பெட்டுக்குமே வருங்க.
okay
உங்களுக்கு போறதுக்கு பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அந்த சென்டர்லயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சோட குவான்டிட்டி வந்து கம்மியாக கொடுத்துருவாங்க. கஸ்டமர் வந்து நிறைய பேர் என்னன்னா ரேட்டு தான் மெயினா பாக்குறாங்களே தவிர குவாலிட்டி வந்து யாருமே பாக்குறது இல்லைங்களா. நம்மளை பொறுத்த நம்ம குவாலிட்டி எதுவும் காம்ப்ரமைஸ் பண்றதில்ல. நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்டா போட்டுருவோம்.
okay.
நம்ம இந்த திக்னஸா இருக்குங்க.
No, நல்லா திக்னஸாக தான் இருக்குண்ணா, நல்லா ஹெவியா இருக்கு. இன்னொன்று
ஹெவி, அதாவது ஹெவியா போட்டா உங்களுக்கு லைஃப் இருக்கும். இதே நம்ம பஞ்சோட குவான்டிட்டி கம்மியா போட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி குழி விழுந்துருங்க. இது வந்து குயின் சைஸ் பெட் யாராவது கல்யாணம் ஆகுது சீர்வரிசை அந்த மாதிரி கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொடுக்குறது இந்த சைஸ் தானே கொடுப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும். சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு பேர் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப் குழந்தை மூணு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட திக்னஸ் வந்து ஆரஞ்சு திக்னஸ் வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும்.
ஆரஞ்சு.
கவர் வந்துரும். பெட் கவர் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பெட் கவர்ல கொடுக்குறது எல்லாமே hundred percent pure cotton fabric தான் யூஸ் பண்றாங்க நம்ம.
okay. ஓ, காட்டன் ஃபேப்ரிக் தான்.
ஆமாங்கண்ணா.
ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி ஃப்ரீயா?
டெலிவரி தாங்க. டெலிவரிக்கு வந்து டெலிவரி ஃப்ரீ.
அதாவது ரேட்டும் கம்மி, டெலிவரி ஃப்ரீ.
நீங்க டெலிவரிக்கு வந்து ஒரு ரூபா கூட நீங்க பே பண்ண தேவையில்லைன்னா டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரியா வந்துருங்க.
நான் இப்ப Erode மக்களுக்காக எந்த மாதிரி ஆஃபர் பண்ணி தரீங்க?
ஆனா Erode மக்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா இப்போ லோக்கல் ஏரியால இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டிலே போய் பண்ணி கொடுக்கணும். நம்ம பஞ்சு துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அளவு சொன்னாங்கன்னா துணி எல்லாமே தைச்சிட்டு போய் அவங்க வீட்டிலே பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சப்போஸ் வெளியே வெளியில இருந்து இப்போ சென்னை பெங்களூர் அந்த மாதிரி இருந்து கால் பண்றாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கால் மூலியமா நம்ம காமிச்சிருவோம். நம்ம அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கிறேங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? Psk Mattress எக்ஸாக்டா எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
ஆனா நம்ம கடப்பேர் பார்த்தீங்கன்னா Psk Mattress. நம்ம லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவானிலிருந்து பத்து கிலோமீட்டர் Kuppichipalayam அப்படி ஏரியால வந்து இருக்குங்கண்ணா.
அண்ணா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓனா வந்து இலவமஞ்சள் மெத்தையெல்லாம் தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோமா?
கண்டிப்பாங்கண்ணா.
இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
ஆனா பெட்டுக்கு வந்து இப்போ ஆரஞ்சு திக்னஸ் இருக்கிற பெட்டுக்கு எல்லாத்துக்குமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கும்.
இப்போ தீபாவளி வந்துருச்சு, இப்போ தீபாவளிக்கு எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து நம்ம கஸ்டமருக்காக கொடுக்க போறீங்க?
ஆனா தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கண்ணா.
அண்ணா ஸ்டார்டிங்கு நம்ம கிட்ட மேட்ரஸ் என்னென்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஆனால் ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாங்க. நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா டிராவல் பெட் வந்து பார்க்க போறோம்னா இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து ரெண்டரை அடி வரும்னா நீளம் வந்து ஆறு அடி வரும்.
ஓகே.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல மூவாயிரம் பக்கமா சொல்லுவாங்க. நம்ம கம்பெனில பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க நம்ம.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? டிராவல் பண்றாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாங்கண்ணா. இது வந்து நீங்க கார்ல சுருட்டி வச்சுக்கலாம்,
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாராளமா படுக்கலாம்.
தாராளமா யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
நான் இதே இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் போறாங்க, இந்த ஸ்கூல் போறாங்க, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ரஸ் எல்லாம் கேக்குறாங்க.
கண்டிப்பாக
அதெல்லாம் நம்ம வச்சிருக்கோமா?
கண்டிப்பாக ஆனால் அதெல்லாம் இருக்குங்கண்ணா. இப்போ அது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தாங்க உங்களுக்கு.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு காரைகள் சைஸ் வருங்கண்ணா.
ஓகே
இது வந்து ஒரு ஆள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அகல வந்து மூணு அடி வரும்னா நீளம் வந்து ஆறு ஏழு அடி வரும் உங்களுக்கு. இது வந்து இப்போ காலேஜ் ஹாஸ்டல் போறாங்க, ஒரு ரெண்டரை அடி மூணு அடி இந்த மாதிரி இருக்கு.
ஓகே
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே.
இதோட திக்னஸ் வந்து உங்களுக்கு ரெண்டரை இன்ச் திக்னஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் பண்ணி வைக்கலாம்.
ஆனா இப்போ இந்த தீபாவளிக்கு என்ன மாதிரியான ஆஃபர் தரீங்க?
இப்போ எல்லாமே நம்ம ரேட் எல்லாமே குறைச்சு தானே கொடுக்குறோம். மற்ற மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம பார்த்தீங்கன்னா என் ஓனா மேனுஃபேக்சர் பண்ணலாம் ரேட் எல்லாமே நம்ம உடச்சு சொல்றாங்க. நம்ம மற்ற பக்கம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் போது ரேட் வந்து உங்களுக்கு லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஆனால் இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி மார்க்கெட்ல மூவாயிரத்தி நூறு கொடுப்பாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம் நம்ம. இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லை வந்து ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு.
ஓ, ஒரு பில்லோ நல்லா பில்லோ ஃப்ரீயா வந்துடும்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, உங்களுக்கு ஒரு பில்லை ஃப்ரீயாக வந்துடும், டெலிவரி ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு.
Okay.
சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு காரைகள் சைஸ், சிங்கிள் சைஸ் உங்களுக்கு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு திக்னஸ் வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓ, ஆரஞ்சு திக்னஸ்.
ஆமா, நீங்க கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு அரை அடி உங்களுக்கு தாராளமா வரும்.
Okay
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு டைட்டா போட்டுக்கிறோம். ஏன்னா இது எதனால வந்து இலவ மஞ்சள் டைட்டா போடணும்னு பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கணும்.
okay okay. நல்லா ஹெவியா இருக்குண்ணா. ஓகே.
எதனால வந்து டைட்டா போடுறோம்னா இலவ மஞ்சள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படுக்க படுக்க தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அந்த எக்ஸாம்பிளுக்கு மூணு இன்ச் திக்னஸ் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் யூஸ் அந்த வயசானவங்க படுக்கிறதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஃபைவ் இயர்ஸ் பக்கமா லைஃப் வரும். இந்த மாதிரி ஆறு இன்ச் திக்னஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா மினிமம் பதினஞ்சு வருஷம் தாராளமா லைஃப் வரும். அதுலேயே நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம் நம்ம.
இதுக்கு என்ன வருங்கண்ணா?
ஆனா இதுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்னால ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம குறைச்சு தானே கொடுக்குறோம். நம்ம வெளி மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் கொடுப்பாங்க.
ஓ,
நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். நம்ம வெறும் நாலாயிரத்தி ஐநூறு வெறும் நாலாயிரத்தி ஐநூறு வெறும் பெட் மட்டும் வராதுங்கண்ணா.
வெறும் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கா? ஓ ஓகே.
கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பில்லவும் வந்துடும். தீபாவளி காம்போ ஆஃபர்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர் ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ஓ, பெட் கவரும் நீங்க ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
பெட் கவர் ஃப்ரீயா வந்துடும். கடையில போய் வந்து தனியா வாங்க தேவையில்ல, எல்லாமே நம்மகிட்டே இருக்கணும்.
ஓ
எல்லாமே காம்போ ஆஃபர்னால ஃப்ரீயா கொடுத்துருவோம் நம்ம. ஆனா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து டபுள் சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து நாலு அடி வரும், நீளம் வந்து அரை அடி வருங்க.
ஓகே.
உங்களுக்கு இதோட திக்னஸ் வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் போறது வந்து ஆறு இன்ச்சு போடுவோம். கஸ்டமர் வந்து எனக்கு ஆறு இன்ச்சு வேணாம், எனக்கு ஏழு இன்ச்சு இன்ச்சு அந்த மாதிரி வேணாலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெட்ல படுத்தா குழி ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்றாங்க.
கண்டிப்பா.
அது எப்படின்னா அது எதனால ஆகுது?
ஆனா எதனால ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா நம்ம சென்டர்ல படுக்கும்போது குழி வருங்கண்ணா. அது வந்து எதனால வரும்னா எல்லா பெட்டுக்குமே வருங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு ஒருத்தங்க பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குற பார்த்தீங்கன்னா அந்த சென்டர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சோட குவான்டிட்டி வந்து கம்மியாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கம்மியாக கொடுத்துருவாங்க.
ஓ, கம்மியா கொடுத்துருவாங்க. ஓகே
ரேட்டு வந்து கம்மியாக கொடுத்து கஸ்டமர் வந்து நிறைய பேர் என்னன்னா ரேட்டு தான் மெயினா பாக்குறாங்களே தவிர குவாலிட்டி வந்து யாருமே பாக்குறது இல்லைங்களா. நம்மளை பொறுத்த நம்ம குவாலிட்டி எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணதில்ல. நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட்டா போட்டுருவோம் நம்ம.
ஓகே.
இந்த திக்னஸா இருக்குங்க.
நோ, நல்லா திக்னஸா தான் இருக்குண்ணா, நல்லா ஹெவியா இருக்கு இன்னொன்னு.
நம்ம ஹெவி அதாவது ஹெவியா போட்டால் தான் உங்களுக்கு லைஃப் இருக்கும். இதே நம்ம பஞ்சோட குவான்டிட்டி கம்மியாக போட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி குழி விழுந்துருங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்னா சப்போஸ் கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. வாரண்டி எப்படி பண்றீங்க?
ஆனால் வாரண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். எது எதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா இந்த தையல்லாம் நம்ம போட்டுருக்கணும். நம்ம இந்த தையல் இந்த சைடில் நம்ம போட்டுக்கணும்.
ஆமா, இந்த தையல்.
நம்ம இந்த தையல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம்.
ஆமா, தையலுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியா?
ஆமாங்கண்ணா. இந்த கிளாத்துக்குமே நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஓகே. கிளாத் எதானாலுமே ஒரு அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஆமாண்ணா. இந்த கிளாத் நீங்க இந்த கிழிச்சு பார்த்தீங்கன்னா கூட கிளியாதுங்கண்ணா உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஹெவி குவாலிட்டி ஃபேப்ரிக் தான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க.
ஏன்னா இலவம் பஞ்சு பஞ்சுல வந்து தண்ணி ஊத்துனா தண்ணி இறங்காது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கான்செப்ட்?
கண்டிப்பா. அதாவது இளம் மஞ்சு தனியாக அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணாதுங்க உங்களுக்கு.
ஓகே
மேலே கொடுக்குற துணி பார்த்தீங்கன்னா என்ன அப்சர்வ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மேலே கூடிய ஃபேப்ரிக் எல்லாமே காட்டன் தான் யூஸ் பண்ணுறது. பாலிஸ்டர் அந்த மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு அப்சர்வ் பண்ணாதுங்கண்ணா. இது வந்து இலவம் பஞ்சு காட்டன் துணி வந்து அப்சர்வ் பண்ணுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. இதுக்கு என்ன மாதிரி ஆஃபர் தரீங்க?
ஆஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மார்க்கெட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும்.
ஓகே. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு வாங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க இந்த பெட்டு வேற என்ன தரீங்க?
பெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பில்லோ வந்துரும் உங்களுக்கு. தீபாவளி ஆகிறதுனால கவர் ஃப்ரீயா கொடுத்துருவோங்க நம்ம.
கவரும் ஃப்ரீயா.
ஃப்ரீயா கொடுத்துருவோம் நம்ம.
ஓ,
டெலிவரி ஃப்ரீயா வந்துரும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அஞ்சு காரைகள் சைஸ் வந்து பார்க்க போறோம். இது வந்து குயின் சைஸ் பெட் யாராவது கல்யாணம் ஆகுது சீர்வரிசை அந்த மாதிரி கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொடுக்குறது இந்த சைஸ் தானே கொடுப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும்.
என்னன்னா இவ்வளவு பெரிய பெட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறா?
ஆமாங்கண்ணா. நீங்க சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியுங்கண்ணா, மூணு பேர் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃப், குழந்தை, மூணு பேர் பார்த்தீங்கன்னா தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட திக்னஸ் வந்து ஆரஞ்சு திக்னஸ். வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும் நம்ம.
ஆறு இன்ச் வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
இதுக்கு என்ன ஆஃபர் தரீங்க?
ஆஃபர் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்னால உங்களுக்கு பில்லோ வந்து மூணு பில்லோ ஃப்ரீயா வந்துருங்க.
ஓ, இந்த மாதிரி மூணு பில்லோ ஃப்ரீயா வந்துடும்.
ஆமாங்கண்ணா. உங்களுக்கு மூணு பில்லோ, அது இல்லாம பார்த்தீங்கன்னா பெட் கவரும் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே, இந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பெட் கவர் வந்துடும்.
ஆமாண்ணா, பெட் கவர் வந்துரும் உங்களுக்கு. பெட் கவர் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பெட் கவர்லாம் கொடுக்குறது எல்லாமே hundred percent pure cotton fabric தான் யூஸ் பண்றது நம்ம.
okay. ஓ, காட்டன் ஃபேப்ரிக் தான்.
ஆமாங்கண்ணா.
ஆனா இப்ப டெலிவரி எப்படி பண்றீங்க? எங்க
அண்ணா டெலிவரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி ஃப்ரீயா வந்துருங்கண்ணா.
ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி ஃப்ரீயா?
டெலிவரி தாங்க. டெலிவரிக்கு வந்து டெலிவரி ஃப்ரீ.
அதாவது ரேட்டும் கம்மி, டெலிவரி ஃப்ரீ.
நீங்க டெலிவரிக்கு வந்து ஒரு ரூபா கூட நீங்க பே பண்ண தேவையில்லைன்னா டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரியா வந்துருங்க, வீட்டுக்கே வந்துருங்க.
நான் இப்ப Erode மக்களுக்காக எந்த மாதிரி ஆஃபர் பண்ணி தரீங்க?
ஆனா Erode மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெனிஃபிட்னா இப்போ லோக்கல் ஏரியால இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டிலே போய் பண்ணி கொடுக்கணும். நம்ம பஞ்சு துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அளவு சொன்னாங்கன்னா துணி எல்லாமே தைச்சிட்டு போய் அவங்க வீட்டிலே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. சப்போஸ் வெளியே வெளியில இருந்து இப்போ சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி இருந்து கால் பண்றாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கால் மூலியமா நம்ம காமிச்சிருவோம் நம்ம. நெக்ஸ்ட் நான் பார்க்க போறது பார்த்தா லாங் சைஸ்ங்க.
இதுல தாராளமா ஒரு அஞ்சு பேர் படுக்கலாம் போலயே.
தாராளம் நாலு பேர் தாராளமா படுக்கலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலம் வந்து ஆறு அடி வரும்னா நீளம் வந்து ஆறே கால் அடி வரும்.
ஓகே,
ஆறே கால் ஆறு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே பிரைஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினொன்னு ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம் நம்ம.
வெறும் பதினொன்னு ஐநூறுக்கா?
வெறும் பதினொன்று ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு தீபாவளினால உங்களுக்கு. வெறும் பதினொன்றாயிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட் மட்டும் வராதுங்க. உங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலர்லேயே உங்களுக்கு நாலு பில்லோ ஃப்ரீயா வந்துடும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஃப்ரீயா கொடுத்துருவோங்க நம்ம.
ஓகே, ஓ, கவர் ஃப்ரீயா கொடுத்துருவீங்க.
கவர் ஃப்ரீயா வந்துருங்கன்னா டெலிவரி ஃப்ரீயா வந்துடும். பெட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்க நம்ம.
ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க சப்ஸ்கிரைபருக்காக சூப்பரான ஆஃபர் கொடுத்தீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
தீபாவளிக்கும் எங்க சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் உங்ககிட்ட வாங்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் நல்லா பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
தேங்க்யூண்ணா.
ஓகே, வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கான எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இலவச டெலிவரியோட கொடுக்குறாரு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய மேட்ரஸ் இருக்கு. அதுவும் இல்லாம இவங்க கிட்ட நீங்க கஸ்டமைஸ்டாவும் நீங்க பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா. கஸ்டமர் சைஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க என்ன சைஸ் கேக்குறீங்களோ, உங்க கட்டில் என்ன சைஸோ, உங்க வீடு என்ன சைஸோ, அதுக்கு என்ன சைஸ் கேட்டாலுமே அந்த சைஸ்ல இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேட்ரஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் நீங்க ஏதாவது டீடைலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல உங்க கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.